வீரா மாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மாறனை பற்றி தான் லாயர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நேராக வீட்டுக்கு வந்து வள்ளிக்கிட்டேயும் வீராக்கிட்டேயும் இங்கே பாருங்கம்மா, அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அந்த ஸ்டே ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணிட்டாரு. ஒரு நாள் ரிமைண்ட் பண்ணி எப்படியாச்சும் மாறனை வந்து விசாரணை பண்ணணும்னு முடிவு பண்ணிக்காருமா. இந்த விஷயத்தை எப்படியாச்சும் ராமச்சந்திரன் ஐயா கிட்ட சொல்லுங்க அப்படின்னதும் நம்ம வள்ளியும் வீராவும் அதிர்ச்சி ஆறாங்க. என்னங்க இப்போதான் எல்லாம் முடிச்சிருச்சுன்னு பார்த்தா என்ன இது மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு போதும், இங்க பாருங்கம்மா எந்த பிரச்சனையும் வராது, ஒரு நாள் தான் ஜெயிலில் இருக்க வேண்டி வரும், எதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்கம்மா, சரி ஆயிடும், நீங்க ஒன்றும் பயப்பட வேணாம் அப்படின்னது. என்ன சார் என்ன இது மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு போது, என்னம்மா பண்றது, அந்த இன்ஸ்பெக்டர் வந்து எப்படியோ பெர்மிஷன் வாங்கிட்டான், இப்போதைக்கு என்னால் எதுவும் பண்ண முடியாதுமா, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு நாள் போயிட்டு வர வேண்டியதாக இருக்கும், நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னுட்டு இன்ஸ்பெக்டர் அங்கேருந்து போனதும் இந்த பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க வள்ளி. என்ன வீரா கடைசியில் இப்படி ஆயிடுச்சு, என் புள்ள பாவம் வீரா, எத்தனை கஷ்டத்தை தான் அவனும் பார்க்கறது, கடைசியில் அங்கே போய் எல்லாம் தெரிய வந்துச்சுன்னா கடவுளே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு வீரா, பாவம் மாறு அப்படின்னு வள்ளி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க வீராமா, நான் இருக்கும் வரைக்கும் மாறனுக்கு எதுவுமே நடக்காது, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க சரியா அப்படின்னு போதும். என்ன வீரா இப்படி சொல்ற, அவன் ஒரு நாள் ஃபுல்லா ஜெயில இருக்கணும், அவன் எவ்வளவு கஷ்டத்தை தான் சந்திக்கிறது, எனக்கு பயமா இருக்கு வீரா, எது நடந்துருமோ அப்படின்னதும், இங்க பாருங்க வீரா வள்ளிமா, நான் இருக்க வரைக்கும் இந்த குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வர விட மாட்டேன், அதனால நீங்களும் எதை பத்தி யோசிக்காதீங்க, தைரியமா இருங்க அப்படின்னு வள்ளிக்கு வந்து வீரா ஆறுதல் சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அன்னைக்கு நைட் ஆகுது. அன்னைக்கு நைட்டு வந்து ராமச்சந்திரன் தூங்க முடியாம கடையில வந்து மாற இன்ஸ்பெக்டர் கூட சண்டை போட்டது, அதே மாதிரி வீட்டுக்கு ஒரு டைம் வந்தப்போ சண்டை போட்டது, ஒவ்வொரு விஷயத்தையும் நினைச்சு பார்த்துட்டு ரொம்ப பயத்துல அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்காங்க. உடனே டென்ஷன் ஆனதும் தண்ணியை வந்து குடிக்கிறாங்க. அப்போ ரொம்ப யோசனையா இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம வீரா வராங்க. மாமா என்னாச்சு மாமா அப்படின்னு போதும், வீரா இங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குமா வீரா, எதுக்காகமா மாற இப்படி பண்ணிட்டு இருக்கான், ஏதோ தப்பா நடக்கிற மாதிரி தோணுது அப்படின்னது. என்னாச்சு மாமா ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, அந்த அதிகாரிக்கிட்ட என்னன்னா இந்த மாறம் வம்பெழுத்து வச்சிருக்காமா, இப்ப அவன் எடக்கு முடக்கா என்ன வேலை பாப்பானோ தெரியலமா, அதெல்லாம் நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு போதும். ஐயோ மாமா அப்படிலாம் ஒண்ணும் இல்லை மாமா, நான் இந்த வீட்டுல இருக்கும் வரைக்கும் எந்த பிரச்சனையும் ஏற்படாம நான் பாத்துக்கிறேன், நீங்க எதை பத்தியும் யோசிக்காம தைரியமா இருங்க மாமா, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது போதுமா அப்படின்னதும், இருந்தாலும் மனசுக்கு வருத்தமா இருக்கு. இங்க பாருங்க நீங்க இப்படியே பேசிட்டு இருந்தீங்க, இப்போ உங்க தங்கச்சியை வரவழைச்சி நான் பேச விடட்டுமா, அவங்க தாலாட்டு பாடுவாங்க, இங்க பாருமா என் தங்கச்சி தாலாட்டு பாடுனாலும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு ராமச்சந்திரனும் சொன்னதும், பாத்தீங்களா தங்கச்சியை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டீங்களே அப்படின்னதும் ராமச்சந்திரன் வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படித்தான் இப்படித்தான் எப்பவும் போல நீங்க சந்தோஷமா இருக்கணும் மாமா, நீங்க சிரிச்சுட்டே இருங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு வீரா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கொரியர்ல ஒரு லெட்டர் வருது.
உடனே கார்த்திக் போய் வாங்கி எடுக்கிறாங்க. அப்ப ராமச்சந்திரன், டேய் என்னடா அது அப்படின்னு போதும் படிச்சு பார்த்துட்டு கார்த்திக் பதட்டமா இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா சொல்றேன் அப்படின்னது. டேய் ஃபர்ஸ்ட் என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னது. அப்பா அந்த மாறன் மேல இருந்த ஸ்டே ஆர்டர் கேன்சல் பண்ணிருக்காங்க. இப்போ அண்ணன் ஒரு நாளைக்கு போய் ஜெயில இருக்கணும், ரிமைண்ட் பண்ணிருக்காங்க, ஒரு நாள் ஜெயில இருந்து விசாரணை நடத்தணுமா அப்படின்னதும் செம அதிர்ச்சி ஆயிட்டு ராமச்சந்திரன் அங்கிருந்து சாப்பாடு வேணா ஒண்ணு வேணாம் அப்படின்னுட்டு கிளம்பிடுறாங்க. டேய் சாப்பிடும் போதான் இதெல்லாம் சொல்லுவியா, அப்படி இல்லைன்னு அப்படின்னு போதும் இங்க பாருங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க எல்லாரும் எதுக்கு பயப்படுறீங்க, அதனால யாரும் டென்ஷன் ஆக வேணாம், ஒரு நாள் தானே இப்படி எல்லாம் நடக்கும்னு எனக்கு ஆரம்பத்திலேயே தெரியும், அதனால நான் பாத்துக்கிறேன், வீரா போய் ஒரு ஆம்லெட் போட்டுட்டு வா அப்படின்னதும் வீரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போறாங்க. இந்த பக்கம் வள்ளி அழுதுட்டு இருக்காங்க. அத்தை இப்ப எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க, இதெல்லாம் சப்ப மேட்டுறத, இதெல்லாம் எனக்கு என்ன புதுசா, கவலைப்படாத அப்படின்னு மாறன் வந்து ஆறுதல் சொல்றாங்க. இந்த பக்கம் கண்மணிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. வீரா எனக்கு ஒரு ஆம்லெட் போட்டுட்டு வா அப்படின்னதும் வீரா கண்மணியை பார்த்து முறைச்சிட்டு போறாங்க. இந்த பக்கம் ராகவும் சாப்பிடாம இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு மாறன் என்ன பண்றாங்கன்னா ரூம்ல இருக்கிற ட்ரெஸ் எடுத்து இப்போ ஜெயில இருக்கும்போது ஒரு நாளைக்கு கண்டிப்பா யூனிஃபார்ம் கொடுக்க மாட்டாங்க, நாம தான் கொண்டு போகணும், எதை போட்டு போகலாம் அப்படின்னு போது உடனே வீரா அங்க வராங்க. என்னடா பண்ணிட்டு இருக்க, இங்க பாரு நடந்தது ஒரு ஆக்சிடென்ட், இதை பத்தி தேவையில்லாம மூச்சு கூட விட்டுறாத, நடந்த உண்மையை சொல்லு அப்படின்னது. ஏய் என்ன இன்னைக்கு ரொம்ப அக்கறை காட்டுற, இங்க பாரு அடிச்சேன்னா என்னடி அடிக்கலாம் வர, இங்க பாரு அடிக்கலாம் வரல, உண்மையிலேயே நான் அடிச்சிருவேன், இங்க பாரு நடந்த விஷயத்த மட்டும் சொல்லு, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசினா அவ்வளவுதான், இங்க பாரு இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க உன்னை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க, நீயும் இந்த குடும்பத்துல இருக்கிறவங்கள கொஞ்சம் யோசிச்சு பாரு, அதனால உன்னை மட்டும் யோசிக்காம குடும்பத்துக்காகவும் யோசி, இப்போ நீ சொல்ற முடிவுல இந்த குடும்பமே பாதிக்கப்படும் மாறா, அதனால கவனமா பதில் சொல்லிடு அப்படின்னதும் என்ன இவளுக்கு நம்ம டிவோர்ஸ் கொடுக்க போறோம், இவ என்னன்னா நம்ம மேலேயும் குடும்பத்து மேலேயும் இவ்வளவு அக்கறையா இருக்காளே, சம்திங் ராங் அப்படின்னு மாறன் யோசிச்சுட்டு அவங்க வந்து ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ராமச்சந்திரன் வந்து மாறன் நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம வள்ளி வந்து அண்ணே அவன் ஜெயிலுக்கு போறானதும் அவனை எடுத்தறிஞ்சு பேசிட்டு வந்துட்டு பாவம் அண்ணே ஏன் இப்படி எல்லாம் பண்ண அப்படின்னும் போது ராமச்சந்திரன் அழுறாங்க. இதை பார்த்தா நம்ம வள்ளி அதிர்ச்சியாகி அண்ணே என்னாச்சுன்னா ஏன் அழுவுற அப்படின்னதும் இதை மறைஞ்சு நின்று வீரா பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பாருமா என் புள்ளம்மா அவன், என் புள்ள இப்படி ஜெயிலுக்கு போறதை கேட்டா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் தானே, எனக்கு மனசுலாம் பதறது வள்ளி, என் புள்ள மேல நான் எவ்வளவு பாசம் வச்சிருக்க தெரியுமா, இப்ப போய் அன்பா பாசமா பேசினா அவன் நம்புவானா நம்ப மாட்டான், ஏதோ ஒரு முறைக்கு பேசுறேன்னு என்ன தப்பா நினைப்பான், மற்ற தகப்பனை போலதான் நானும், தகப்பன் மாறலாம் பாசத்தை வெளிக்காட்ட மாட்டாங்க, ஆனா எப்பவோ பிள்ளைங்களுக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போயிடுவாங்க, அவங்களுக்காக தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இங்க பாருங்க தகப்பன்மாருக்கு மட்டும் என்ன இதையும் இரும்பா, எனக்கு அப்படி இல்லை, எனக்கு என் புள்ளனா உசுறு, நான் எப்படி என் பிள்ளைக்கு ஆறுதல் சொல்லுவேங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ வள்ளி ஆறுதல் படுத்துறாங்க.